Start now.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு நாச்சாங்கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு நாஜா கருப்பு கோவில் காளை சவள காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் 448 கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்ப நாட்டின் வடக்கு மாகாணம் தூவல் மறவர் நாடு தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான ஒற்றை காரி காளையா, சிறப்பு மிக்க 9 கல்லூரி நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணைக்கின்றது. ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே காலையும் துடிதுடிக்கின்றது. துடிதுடிக்கின்ற ஒற்றை சவலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றல புயலும் உன் வீரியத்தில் தெரிய, 7 வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை விந்தொடர. அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா உட்காந்துருங்க. அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா உட்காந்துருங்க. சீட்டி அடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை சவலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரட்டால் முரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணை நாயகன் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, காலையும் வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே அண்ணா இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி கொஞ்சம் வேகமா பேச ஓரமா வந்தவங்கனே வேகமா கொடுத்துட்டு வாங்க. மாடு விளையாடுது, ரிசல்ட் பார்க்க முடியாது. சீட்டி அடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசனை நிலைவு நாட்டிட சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரட்டால் விரட்டி அடித்த வீர மரத்தி வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே விண்ணை விளக்க வைத்த ஏவுகணை நாயகன் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை சவலை காளையா, ஒன்பது கருமை நிற நாயகனா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதனை ஒரு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டு அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. வானத்து வானவில்லை வடமாக துரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக விளைத்து காலையில் கழுத்திலே திணித்து உறவினரின் மூக்கு குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே பொழுது வரக்கும் காளையின் ஆட்டமா, யாரென்று ஒருத்திருந்து பார்ப்பு.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு நாஞ்சாங்கருப்பர் சவலை கோவில் சவலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை காளையா?
கைதட்டுகள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த.
ஆக்கமும்
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு நாஜா கருப்பு கோவில் காளை சவள காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் 448 கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்ப நாட்டின் வடக்கு மாகாணம் தூவல் மறவர் நாடு தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான ஒற்றை காரி காளையா, சிறப்புமிக்க 9 கல்லூரி நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம். அதுதான் வட மஞ்சு விரட்டாம், மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணைக்கின்றது. ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே காலையும் துடிதுடிக்கின்றது. துடிதுடிக்கின்ற ஒற்றை சவலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள். வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றல புயலும் உன் வீரியத்தில் தெரிய, 7 வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை விந்தடர. அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா உட்காந்துருங்க. அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் ஓரமா உட்காந்துருங்க.
சீட்டி அடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை சவலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரட்டால் முரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணை நாயகன் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க, காலையும் வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீக்கிரம் அண்ணா இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி கொஞ்சம் வேகமா பேச வேகமா வந்தாங்கண்ணே.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்த உங்களுக்காக ஒதுக்கப்பட்டது கடைசி 10 நிமிடம்.
வேகமா கொடுத்துட்டு வாங்க. மாடு விளையாடுது, ரிசல்ட் பார்க்க முடியாது.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்க.
வடுகபட்டி நாடக நடிகர் சி ரவி சார்பாகவும் தூவல் ஐயனார் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
ASK transport KN Sami loadman சங்கம் சார்பாக கேரளா சார்பாக 250.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கண்ணன் சித்ரா அம்மன்பட்டி இருப்பு கோவை மாநகர், கோவை மாநகர் அம்மன்பட்டி EK Kannan Chitra சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் 448 கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்பநாட்டின் வடக்கு மாகாணம் தூவல் மறவர் நாடு தர்ம முனீஸ்வரர் குழுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? காவண்ணா முருகேசன் கரி வியாபாரி அதிமுக கிளை விறகு வியாபாரி அதிமுக கிளைச்சியா வடுகபட்டி சார்பாக 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா. சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரட்டால் முரட்டி அடித்த வீர மரத்தி வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்ந்திட சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு
வெற்றி கோப்பை மாறு வழங்குகின்ற மீனா ஈனா ராணா கௌதம் ராஜா விருதுநகர் மாவட்ட அதிமுக தகவல் தொழில்நுட்பத்துறை இணைச் செயலாளர் அம்மம்பட்டி இருப்பு கோட்டை மேடு அவருடைய சார்பாக அவரது மருமகன் அருண் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்.
அல்லது வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், விதிமுறை பின்பற்றுங்க, மாட்டு மேல தவாதிய. சீட்டி அடைய கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை.
வெற்றி கோப்பையை வாரி வழங்குகின்ற மீனா ஈனா ராவண்ணா கௌதம் ராஜா அவருடைய மருமகன் அருண் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசனை நிலை நாட்டிட
பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
மறவர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
தூவல் மறவர் நாடா?
பட்டமங்கலம் நாடா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போவா.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவதியா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க, நாளைய வரலாறு.
இன்றைய வீர 102வது களத்திலே மிக சிறந்த முறையிலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அண்ணே சப்ஜெக்ட் உட்காந்துருங்க.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
தூவல் மறவர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் 448 கிராமங்கள் உள்ளடக்கிய ஆப்ப நாட்டின் வடக்கு மாகாணம் தூவல் மறவர் நாடு தர்ம முனீஸ்வரர் குழு வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு காஞ்சா கருப்பர் நாஞ்சா கருப்பர் கோவில் சவலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிறு முத்தமிட்ட மாமன்னர் மருது சகோதரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே விண்ணை விளக்க வைத்த ஏவுகணை நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? அண்ணே சப்ஜெக்ட்ல அமைதியா உட்கார்ந்துருங்க. சப்ஜெக்ட்ல உட்கார்ந்துருங்க, தேவையில்லாத பிரச்சனை இல்லை.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க.
காயப்பட்ட ஒரு ஆள் இறங்கிக்கலாம். காயப்பட்ட ஒரு ஆள் சபரி, காயப்பட்ட ஒரு ஆள் இறங்கிக்கலாம். சப்சூடு. சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார்?
அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில்.